வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் லக்ஷ்மி நாட்டுக்கோழி பண்ணையின் வணக்கங்கள். சரிங்களா? இன்றைக்கி நம்மளோட டாபிக் பார்த்திங்கன்னா கோழிகள் முட்டையிடும் திறனை அதிகரிக்கிறதுக்கான ஃபேக்டர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை வச்சுருப்பீங்க. அந்த கோழி பண்ணையில் கோழிகள் நிறைய இருக்கும். ஆனால் முட்டையே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். சரிங்களா? ஸோ அது என்னன்னே நமக்கு வந்து தெரியாது. நம்ம என்ன ஃபேக்டர்னு நம்மளும் ஒவ்வொன்றா வந்து மாற்றி பார்ப்போம். அது ஒன்றுமே நமக்கு செட் ஆகாது. ஸோ அது என்னென்ன காரணிகள், முக்கியமான காரணிகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வயதான கோழிகள். சரிங்களா? ஒரு கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 வருஷம் பார்த்தீங்கன்னா முட்டை இடுங்க. சரிங்களா? ஒரு கோழி பார்த்தீங்கன்னா சராசரியாக நல்லா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு 14 முட்டை, ஒரு 15 16 முட்டை வரைக்கும் இடுங்க ஒரு போகத்துக்கு. அது என்னன்னா ஒரு 2 வருஷம் மேக்ஸிமம், இல்லாட்டி ஒவ்வொரு கோழி வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம், அதுதாங்க மேக்ஸிமம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட முட்டையிடும் திறன் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு 5 முட்டை வைக்கும், ஒரு 4 முட்டை வைக்கும், போய் திருப்பி ஆடையில் படுத்துக்கும். அது அந்த பிரச்சனை இருக்கும். சரிங்களா? ஆனால் ஃபீடு வந்து நிறையா வந்து எடுக்கும். எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுக்கும். ஆனால் வந்து முட்டை வந்து கம்மியாக தான் உங்களுக்கு வந்து இது பண்ணும். சரிங்களா? ஸோ வயதான கோழிகள் வச்சுருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து வரும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த வயதான கோழிகளெல்லாம் என்ன பண்ணோம்னா மாற்றிடணும். ஒரு 2 to 3 வருஷம் அந்த மாதிரி வந்து மாற்றிடணும். அதே மாதிரி சேவல்கள் பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவல்களாக வச்சுருக்கணும். சரிங்களா? ஒரு 5 கோழிக்கு இல்லை ஒரு 6 கோழிக்கு ஒரு சேவல் அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. சேவல்கள் எண்ணிக்கை பத்தாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி முட்டையிடுற திறன் வந்து குறையும். முட்டை இட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா உயிராக இருக்காது. சரிங்களா? அதாவது குஞ்சுகள் வந்து உயிர் பெறாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ சேவல்களும் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபேக்டர்னு சொல்லலாம். ஒரு 5 to 6 கோழிக்கு ஒரு சேவல் அந்த கணக்கு வந்து நம்ம வந்து வச்சுருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து முக்கியமானது பார்த்திங்கன்னா உணவு. நம்ம தீவனம் வந்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த தீவனத்தில் பார்த்திங்கன்னா சத்துக்கள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். முக்கியமான சத்துக்கள்னு பார்த்திங்கன்னா புரோட்டீன், கால்சியம் இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா அதிகமான எக்கு நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம்னா இந்த புரோட்டீனு, கால்சியம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். சரிங்களா? இந்த கால்சியம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட வெள்ளையாக ஒரு மேலே ஓடு மாதிரி வரும் இல்லையா, ஸோ அதுக்கு தான் இந்த கால்சியம் சத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? ஸோ அந்த கால்சியம் சத்து குறைபாடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டைகள் வந்து இடாது. சில சமயம் பார்த்தீங்கன்னா தோல் முட்டைகள் இடும்.
அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கால்சியம் குறைபாடை நீங்கள் வந்து நீக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு தண்ணி, அதாவது நீர்த்த சுண்ணாம்பு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சுண்ணாம்பு தண்ணியை வந்து நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கலாம். நல்லா நீர்த்த சுண்ணாம்பு தண்ணிங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சோடியம். சரியா? சோடியம்னு ஒன்று இருக்குங்க. அந்த சோடியம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உப்பு, வேற ஒன்றும் சோடியம்னா ஒன்றும் இல்லை, உப்பு. அந்த உப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே அந்த கோழிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாடியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எலக்ட்ரோலைட்ஸை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த உப்புங்கிறது ஒன்று வந்து தீவனத்தில் நீங்கள் வந்து ஒரு சம் பர்சன்டேஜ் வந்து கலக்கணும். ஒரு 1%. இப்போ ஒரு 100 கிலோனா ஒரு அரை கிலோ, ஒரு கால் கிலோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு 1% கீழே அந்த அளவுக்கு சம்திங் வந்து நீங்கள் கலக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே அந்த கோழிகளுக்கான பாடியில் இருக்கக்கூடிய அந்த நீர் அளவை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணும். சரிங்களா? ஏன்னா கோழிகளுக்கு கண்டிப்பாக முட்டையிடுற கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக வந்து நமக்கு வந்து தேவை. ஸோ அது கம்மியாச்சுன்னா இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா அதிக கொழுப்பு சத்து நிறைந்ததாக வந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதனால் கொழுப்பு இல்லாத, கொழுப்பு கட்டாத அளவுக்கு நம்ம வந்து கோழிகளை வந்து பார்த்துக்கணும். அப்படியே கொழுப்பு கட்டிடுச்சுன்னா கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெல், சின்ன சின்னதாக கல் அந்த மாதிரிலாம் பொறுக்கி போட்டு விடுவாங்க. ஸோ அது என்ன பண்ணோம்னா ஓரளவுக்கு கொழுப்பு கரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒன்று. அதுக்கடுத்து இம்பார்ட்டண்டான ஒன்று பார்த்திங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி சத்து வந்து ரொம்ப முக்கியம். விட்டமின் டிங்கிறது ரொம்ப சீப்பாக கிடைக்கும், நம்ம வெயிலே கோழிகளுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ விட்டமின் டிங்கிறது வந்து ஒன்று இம்பார்ட்டன்ட் ஒன்று. இந்த விட்டமின் டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கால்சியம் இருக்கு இல்லையா, அந்த முட்டை வெள்ளை ஓடு உருவாகிறதுக்கான அந்த கால்சியத்தை வந்து அந்த சத்தை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி உள்ளே வச்சுக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த விட்டமின் டிங்கிறது ஒன்று வந்து இம்பார்ட்டண்டான ஒன்று. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேவையான ஃபுட்டு வந்து எப்பயுமே பண்ணைக்குள்ளே, அந்த கோழிகளுக்கு தேவையான ஃபுட்டு வந்து எப்பயுமே பண்ணைக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஸோ ஃபுட்டோட அளவு வந்து கம்மியாக போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ சில கோழிகள் பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் 6 மணிக்கெலாம் முட்டை வைக்கிற மாதிரி கோழிகள் இருக்கும். ஒரு சில கோழிகள் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு முட்டை வைக்கும். ஒரு சில கோழிகள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6, ஒரு 5 மணி, மாலை ஒரு 5 மணி அந்த மாதிரி வந்து முட்டை வைக்கும். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து பத்தாதனால தான், அந்த வந்து சரியான ப்ரோட்டீன்ஸ் வந்து ஃபுட்டு வந்து கிடைக்காதனால அந்த லேட்டு வந்து ஆகும். சரிங்களா? ஸோ அதான் வந்து இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்ரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை காட்டிலும் வாட்ரு வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஒரு முட்டை உருவாகணும்னா முட்டைங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 80% பார்த்தீங்கன்னா நீர் மாதிரி தான் இருக்கும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா. ஸோ முட்டைங்கிறது பார்த்தீங்க, முட்டை உருவாகிறதுக்கு வாட்ரு வந்து ரொம்ப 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 முக்கியமான. ஏன்னா கோழியோட 70% ஆஃப் பாடி வெயிட் பார்த்தீங்கன்னா இந்த நீர்ச்சத்து தான் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொரு ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி. நல்ல சூரிய ஒளி வந்து கிடச்சிச்சின்னா, அதாவது விட்டமின் டி வந்து அதுக்கு வந்து தானாகவே கிடைக்கும். ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்தளவுக்கு வந்து சூரிய அந்த லைட், அந்த இலுமினசிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த லைட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஃபேக்டர் பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து அதிகமான முட்டையிடுறதுக்கான இம்பார்ட்டண்டான ஃபேக்டர்ஸ். சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சிச்சின்னா உங்களுக்கு கோழிகள் வந்து முட்டையிடும் அளவு வந்து கம்மியாகும். சரிங்களா? ஸோ இதுதான் உங்கள் பண்ணையில் முட்டை குறையிறதுக்கான வாய்ப்புகள். ஸோ இது என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, நெசசரியான ஃபுட்டு வந்து கொடுக்கணும். அந்த ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான மினரல்ஸ் வந்து இருக்கணும், ப்ரோட்டீன், சால்ட்டு. சரிங்களா? ஸோ அந்த சால்ட்டு எல்லாமே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கோழிகளை ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஸ்பேஸ் வந்து வேணும். அந்த கோழிகள் வந்து அங்கிட்டு இங்கிட்டும் போகிறதுக்கு ஸ்பேஸ் வந்து வேணும். இப்போ நீங்கள் வந்து முட்டைக்கோழிலாம் வளர்ப்பீங்க. முட்டைக்கோழிலாம் வளர்த்தீங்கன்னா ஒரு கேஜுக்கு வந்து இத்தனை கோழி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டு தான் உள்ளே விட்ருப்பாங்க. ஸோ நிறையா வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சரியாக வந்து இடாது. அதாவது முட்டை நெரிசல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து அதுகளே முட்டை இட்டுச்சுனாலும் அதுகளே உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று கிளீனிங் இல்லாமல் இருக்கிறனால நோய்கள் வந்து அதிகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை இடுதுன்னா அடிக்கடி நம்ம வந்து போய் செக் பண்ணிக்கணும். முட்டை இட்டுருக்கா இடலையா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து போய் செக் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முட்டை வச்சவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிகள் பார்த்திங்கன்னா அது வச்ச முட்டையை இன்னொரு கோழிகள் வந்து பொத்து குடிச்சிரும், அது சாப்பிட்ரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள், காக்கான்னு சொல்லுவாங்க, வேறு ஏதாவது பறவைகள் இல்லை நாய், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த முட்டை இட்டுருச்சுன்னா அதை போய் தூக்கிட்டு போய் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ அதனால் நீங்கள் கண்டினியூஸாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பண்ணையில் முட்டை இட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 தடவையாச்சும் ஒரு நாளைக்கு வந்து போய் பார்த்து முட்டையிடுற இடத்த போய் பார்த்து நீங்கள் வந்து அந்த முட்டையை வந்து கலெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது தாங்க நீங்கள் கோழி பண்ணையில் முட்டை அளவு குறையிறது அதுக்கான தீர்வுகள் இதுதான். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஓரளவு ஃபாலோ பண்ணிங்கனாவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து அதிகப்படியான முட்டைகளை வந்து உங்கள் பண்ணையில் வந்து எடுக்க முடியும். சரிங்களா? நன்றிங்க.